அருமையானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையை நான் உங்களிடத்திலே கொண்டு வருகிறேன். எபேசியர் 6:6-8 வசனம் பாருங்களேன். மனுஷருக்கு பிரியமாயிருக்க விரும்புகிறவர்களாக பார்வைக்கு ஊழியம் செய்யாமல் கிறிஸ்துவின் ஊழியக்காரராக மனப்பூர்வமாய் தேவனுடைய சித்தத்தின்படி செய்யுங்கள். அடிமையானவனானாலும் சுயாதீனமுள்ளவன் ஆனாலும் அவனவன் செய்கிற நன்மையின்படியே கர்த்தரிடத்தில் பலனை அடைவான் என்று அறிந்து மனுஷருக்கென்று ஊழியம் செய்யாமல் கர்த்தருக்கென்றே நல் மனதோடு ஊழியம் செய்யுங்கள். இவ்வளவு அருமையான ஒரு வசனம். இந்த வசனத்தின்படி நாம் வாழ பழகிட்டோம்னா நம்ம எந்த விதமான கசப்புல இருக்க மாட்டோம். மன திருப்தியோடு நம்முடைய வாழ்க்கைய வாழ்வோம். ஏன் அப்படின்னா பாருங்க, இன்னைக்கு நிறைய பேர் எப்படி இருக்காங்கன்னா மனுஷருக்கு பிரியமா இருக்க விரும்புகிறார்கள். அவங்களுக்கு முன்னாடி மட்டும், லீடருக்கு முன்னாடி மட்டும் நல்ல பிள்ளையா இருக்கிறது, அந்த மேனேஜருக்கு முன்னாடி மட்டும் எல்லா வேலையும் செய்யறது, அவர் போன பிறகு நம்ம இஷ்டத்துக்கு இருக்கிறது இல்லை. அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க காலை பிடிச்சி அவங்களுக்கு இல்லை, அவங்களுக்கு முன்னாடி கொஞ்சம் அப்படி நல்லவங்க மாதிரி காண்பித்து இல்லை. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, மனுஷருக்கு பிரியமா இருக்க விரும்புகிறார்கள் கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்க. அவன் அப்ப நான் ஒரு வேலையில இருக்கிறேன், கர்த்தர் என்னை அபிஷேகித்து அழைத்திருக்கிறார், நான் மனுஷருக்கு பிரியமாய் இல்லை, நான் கர்த்தருக்கு உத்தமமாய் நான் அங்கே இருக்கிறேன். நான் கர்த்தருக்கு உத்தமமாய் கிரியை செய்வேன், வேலை செய்வேன். எனக்கென்று கொடுக்கப்பட்டிருக்கிற பொறுப்புகளை நான் மனுஷர்களுக்கென்று செய்யாமல் தேவனுக்கென்று செய்வேன். இப்படிப்பட்ட ஒரு மனப்பான்மையோடு நம்ம இருப்போம்னா நம்ம இருக்கும் இடங்களிலே நாம் கிறிஸ்துவின் நாமத்தை மகிமைப்படுத்துவோம். அப்ப அவனவன் செய்கிற நன்மையின்படியே கர்த்தரிடத்தில் பலனை அடைவான் என்று அறிந்து. அப்ப நம்ம என்ன வேலை செய்யறோமா, மனுஷனிடத்துல ரிவார்டு இல்லை, கர்த்தரிடத்துல இருந்து. நான் சொல்றேன், ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கலாம், அல்லது ஒரு சின்ன வேலையில இருக்கலாம், அல்லது நீங்களே ஒரு கம்பெனி வச்சிருக்கலாம். நான் சொல்றேன், மனுஷர்களுக்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்று. அவன் ஏன்னா ரிவார்ட் கம்ஸ் ஃப்ரம் காட். உங்களுடைய பலன் கர்த்தரிடத்திலிருந்து தான் வரும். இதை புரிந்து கொண்டவர்களாய் நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய காரியங்களிலே நீங்கள் உத்தமமாய் இருப்பீர்கள். ஆமென். யார் பார்க்கிறா பார்க்கல அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. பாருங்க, யார் நம்மளை தப்பா நினைக்கிறாங்க நினைக்கல அது நமக்கு கவலையே இல்லை. உங்களை குறித்த சில கிரிட்டிசிசம் கொடுத்துட்டு இருக்கலாம், ஏ இவன் என்ன அப்படின்னு எப்படின்னு, நீங்க அதெல்லாம் கண்டுக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா உங்களுக்கான பலன் கர்த்தரிடத்திலிருந்து வரும். உங்களை அங்கீகரிப்பது மனிதர்கள் அல்ல, தேவன். ஆமென். அவரே உங்களை அழைத்து அபிஷேகித்து அந்த இடத்துல வைத்திருக்கிறார். அவரே உங்கள் தலையை உயர்த்துவார். எனவே மனுஷருக்கென்று ஊழியம் செய்யாமல் கர்த்தருக்கென்று நல் மனதோடு.
நீங்க நிறைய நேரம் நமக்கு பாருங்க, வேலையில இஷ்டப்பட்டு இருக்க மாட்டோம், கஷ்டத்தோடு தான், வேற வழி இல்லாம இங்க இருக்கிறேன் பிரதர், வேற வழி இல்லை, என் சிச்சுவேஷன் என்ன செய்யறது இப்படி சொல்றோம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீ எனக்கென்று நல் மனதோடு அங்க இரு, நான் உயர்த்துறேன். ஆமென். அப்ப பார்வைக்கு ஊழியம் செய்ய வேண்டாம், மனுஷர்களுக்கென்று ஊழியம் செய்ய வேண்டாம், கர்த்தருக்கென்று உத்தமமாய் கர்த்தருக்கென்று நல் மனதோடு நாம் நம்முடைய காரியங்களை செய்யும் பொழுது தேவனிடத்திலிருந்து பலனை நாம் பெறுவோம். தேவன் நம்முடைய உத்தமத்தை அறிந்து நம்முடைய உண்மைக்கான பலனை வரும் நாட்களிலே கொடுப்பார். நம்மை உயர்ந்த இடத்திலே வைப்பார். கர்த்தர் உங்களை கனப்படுத்தும் நாட்களுக்குள்ளாய் நீங்கள் வந்திருக்கிறீர்கள். தேவன் உங்களை உயர்த்துவார். தேவனை நம்புகிற நீங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை சுற்றியுள்ளவர்கள் பார்ப்பார்கள். ஒருவன் கர்த்தரை நம்பினா அவன் இப்படிதான் இருப்பான்றது உங்க மூலியமா என் மூலியமா தான் உலகத்துக்கு தெரிய போகுது. ஏன்னா அப்படிப்பட்ட நல்வாழ்க்கையை கர்த்தர் நாம் வாழும்படியாய் செய்வார். ஆமென். எனவே பார்வைக்கு ஊழியம் செய்யாமல், மனுஷர்களுக்கென்று ஊழியம் செய்யாமல், கர்த்தருக்கென்று நல் மனதோடு ஊழியம் செய்வோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.